பாதம் பணிந்தேன், பாதம் பணிந்தேன். வழி வந்த பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஓர் வழி வந்த தமிழும் ஓரிடமின்றி ஆட வேண்டும் காவிய சிந்து காவிய சிந்து. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, வெள்ளி தீபங்களே.
நீங்கள் அனைவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
துணையாக கொண்டு நடை போடுகின்றேன்.
துணையாக கொண்டு நடை போடு என்று உருவாகம் நல்ல எதிர்காலம் உண்டு, உருவாகம் நல்ல எதிர்காலம் உண்டு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
போல பேசி போல பாடு, போல பேசி போல போல பேசி போல பாடு, மலர் போல பேசி போல வாழ். மனதோடு கோபம் நீ வளர்த்தால் பாவம்,
மனதோடு கோபம் வளர்த்தாலே பாவம்.
மனதோடு கோபம் நீ வளர்த்தால் பாவம். மெய்யான அன்பு தெய்வீகமாகும், மெய்யான அன்பு தெய்வீகமாகும்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
போல எண்ணி நாம் ஒளி காக்க வேண்டும், தவறான பேச்சு வழிகாட்டும்.
போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும். தவறான கேட்டி நல்வழி ஆட ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் தென்னாட்டு காந்தி அண்ணாடு சொன்னவர், தென்னாட்டு காந்தி அண்ணாடு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. ஆசை என்னும் தோட்டத்திலே நாளை மலர் பிள்ளை, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நீங்கள் அனைவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆகட்டும் தாயி.
வாங்க மருமக பிள்ளை, வாங்க வாங்க.
மாமி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குப்பா.
அப்படியா?
படிப்புலாம் எப்படி முடிச்சீங்க?
எந்த குறையுமே இல்ல மாமி.
அப்படியா?
ஆமா,
இதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் உங்களுக்கு?
எங்கள் இருவரும் பார்த்தியா?
ஆமா,
எங்கள் இருவருக்கு எப்பதான் திருமணம்?
என்னப்பா படிப்பு இப்பதானே முடிச்சிருக்கீங்க, இனிமேல் தான் உங்களுக்கு கல்யாணமே ஆகட்டும்பா.
சீக்கிரமா ஏற்பாடு செய்யுங்க.
அம்மா, எப்ப மாமா அக்கா வருவாங்க வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
ஆமா,
இதோ வந்துட்டாங்க, சீக்கிரமா கல்யாணம் பண்ணுங்க.
அதானே
இத பாருடி, கல்யாணம் செய்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
என்னது?
நம்முடைய குலதெய்வத்தை பொங்கல் வச்ச பிறகுதான் உங்கள் இருவருக்கு கல்யாணம்.
மறந்தே போயிட்டுமா?
சரி வாங்க போகலாம்.
இன்றே நல்ல நாள். வாங்க.
வாங்க கணக்கு பிள்ளை, சொல்லிதான் நான் வந்திருக்க மாட்டேன், என் வீடு தேடி வந்துட்டீங்க.
ராஜாவா? நீ வர்றதுனால தான் வந்து தெரியும்.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தினம் ஜமீனுக்கு வேலைக்கு வருவில்ல, இன்னைக்கு வேலைக்கு வர்றது வீட்டுல என்ன பண்ணிக்கிறா?
ஆமாங்க, இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாமா?
அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
ஆ பச்சைவங்களாம் சமையல் கட்டு பக்கம் போறது இல்லை, உட்காந்துட்டு சோறு துண்டுறாங்களா?
பாருங்க,
ஏய் ஒத்தா, நீ பேசுறது எச்சா பேச்சு, வேலைக்கு வேணாம் வந்துட்டு போடி.
என்னடி நாடா கூட ரொம்ப
யார் அவரு?
ஐயோ, இவர்தாமா கணக்கு பிள்ளை
ஏன் வந்திருக்கிறாரு?
எதுக்கு வந்திருக்காருமா?
என்ன வேலைக்கு கூப்பிடுறாரு எந்த ஆளு.
என்னம்மா என்ன வயசாகுது இந்த வயசுல உன்னை வேலைக்கு கூப்பிடுறான்ற?
என்னடி பேசுறீங்க? என்னடி பேசுறீங்க?
திட்டு முடி திட்டு
ஜெமின்ல போட்ட வேலை அப்படியே இருக்குது, வேலையா இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தேடி வந்துட்டாருமா.
ஓ, அதுக்கு
மா,
ஆமாமா,
வந்திருக்கிறாரா?
நீ ஜமீன் வேலை நான் சொன்னேன், மட்டும் வேலை கூப்பிடுறான்ற.
முடிச்சு போடும் அப்படியே.
எப்ப பாரு அம்மா பத்தி தப்பா பேச வேண்டியதே.
என் பேர் எடுத்துறீங்க நீங்க, பேர் எடுத்துறீங்க முதல்ல.
ஏடியா நீ தானம்மா உன் பேரை நான் எடுக்கிறேம்மா.
எடுப்பேன்.
என்ன பாருங்க, வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன் ஒரு நாள் வீட்டுல என்ன ஆயிடுச்சு?
அடி என்னடி இது?
ஏன் என்ன?
ஏண்டி அவங்கள பெரிய அடி, அவங்க கிட்ட ஏடா கூடவா பேசுற போறீங்க நீங்க?
ஏமா எங்க பாருங்கம்மா, பெரிய இடமா இருந்தானே சின்ன இடமா இருந்தானே.
அம்மா நாங்க பேச மாட்டோம், போமா.
சும்மா இருங்கடி.
நான் கொடுக்குற போமாடியே.
ஏய் டைம் ஆகுது, என்னடி பேசிக்கிறீங்க?
இந்த உடம்புல உசுறு வரைக்கும் உங்களை வெயில அனுப்ப மாட்டேன்.
ஆகாதம்மா, ஆகாதம்மா.
ஐயோ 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 அம்மா, அயாத மாயாது, இருமா இருமா.
இனிமே நீங்க வேலைக்கு போய் கஷ்டப்படாதம்மா, போங்கம்மா.
ஏய் வாமானி வாமானி, நான் போறேன் வாமானி.
ஏண்டி அம்மா அழறாங்கடி,
வாடி.
நீ ஓய்வூதிட்டு
கஷ்டமா இருக்கு.
மாலை மாலையா வருது.
மாலை மாலையா.
பெரிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க.
நம்மளுக்காக அம்மா அழக்கூடாது. யார் மரியாதை கொடுக்க, மரியாதை கொடுக்க.
ஆகடி ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்மா.
ஏங்க வணக்கங்க.
நீங்கெல்லாம் யாரு?
நாங்களாம் வேலை விட பொண்ணுங்க.
ஏய் கையாடு.
ஜாட பார்த்தா தெரியல எங்களை.
என்ன வணக்கம்
ஏலாம் சொல்லாதீங்க. வணக்கம் ஐயா.
எங்க பாருங்க,
தான் சொன்னா யாருன்னு தான் கேட்டேன். ஏன் என்ன அது எப்படி கைக்கலாம்?
ரொம்ப நாள் ஏய் அறிவு பெரிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க
உன் மேல கை வைக்க கூடாதா? சாரி தெரியாம வச்சுட்டோங்க கையை. இங்க பாருங்க ஐயா, நாங்களாம் வேலை விட பொண்ணுங்க.
என்ன இருக்கட்டா?
இவர் எங்க மாமா ராஜா,
வணக்கம்பா. சரி இருக்கட்டும். என்னப்பா?
வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ மனிதா
படிப்பு முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. வந்த கையோட கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசை.
கல்யாணம் பண்ணுங்க.
அதனால என் தாய்க்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவு கொடுங்க.
ஆ லீவு கொடுத்துட்டுனா இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
ஏங்க ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண கூடாதா?
என்ன ஏய் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண கூடாது. என்ன வேலை இது? போட்ட வேலை போட்டபடி கிடக்குது. ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணுன்றா
ஏங்க
ஒரு நாள் விடுமுறை
ஐயா.
என்ன
கொடுங்க.
இத பாருங்க,
கோவப்படாதீங்க ஐயா.
கோவப்படலாமா?
கைனி கட்டு வேலை தானே.
ஆ அது ஒரு நாள் போச்சுன்னா எப்படி நீங்க சோறு துண்ணுவீங்க?
ஏன் ஒரு நாள் கடந்த கடந்து போய் போகுது?
எங்க பாருங்க
ஏங்க மறுநாள் நாங்க சேர்த்து செஞ்சிடறோங்க.
மறுநாள் முதல்ல ஒரு வேலை செய்ய முடியுமா? ஒரு வேலை எதனா செய்ய முடியுமா? சாமான் வளகெல்லாம் ஒன்றும் துணி துவைச்சு போடல, யார் துவைச்சு போடுவாங்க?
ஏங்க சாமான் நீங்க வளர்க்கறது
ஏய் என் சாமான் நாளும் தெரியாத எனக்கு.
ஐயா, தவறா பேசாதீங்க ஐயா.
என்ன நான் தவறா பேசலையா?
நாங்க பொறுமையா பேசுறோம், அடிக்கிற மாதிரி
நானும் பொறுமையா தானே பேசுறேன்.
இருக்க. எங்க பாருங்க, இங்க பாருங்க, அவங்க வந்து பெரிய இடத்துக்காருங்க, அப்படிதான் பேசுவாங்க.
பேசுறீங்களே என்னடி? அப்படியா
அவங்க மரியாதை கொடுத்தா நம்ம மரியாதை கொடுக்கலாம்.
ஐயா?
என்ன
இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க தாய்க்கு விடுமுறை கொடுங்க.
சரி உமா லீவ் ஒத்துக்கிட்டோம். நீங்க 5 பேர் இருக்கிறீங்களா?
ஐயோ எங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது ஐயா.
சொல்ல தெரியுமா? வேலை தெரியாதுன்னா
ஏங்க நல்லா சாப்பிடுவோங்க,
நல்லா சாப்பிடுங்க.
ஆ இன்னும் இருந்தா போற இடத்துல எப்படி போச்சு நீ?
நல்லா தூங்குவோம்.
இங்க பாருங்க,
தொண்டரை பத்தில நீங்க பேசாதீங்க.
என்ன
முதல்ல
அக்கா மாமா வந்திருக்காங்க.
ஏய் நான் சொல்றது சரிதான்.
ரூல்ஸ் இல்லாம பேசாதீங்க. முதல்ல பொம்பளை கிட்ட எப்படி பேசுற மரியாதை கொடுங்க.
நான் ரூல்ஸ் இல்லாத பேசுனா? ஏய் பொம்பளை கிட்ட தானே பேசுகிறேன்.
டீசென்ட்ல பேசுற இடியட்
போனா போதுன்னு பாரு.
ஏய் பேசினா வேற மேல கை வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் பேசினா
ஏய் என்ன மரியாதை கொடுத்தா என்னடா?
என்ன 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 ஆயிடுச்சு?
என்ன ஓவர அல்ட்ரு என்ன ஆட்ராயம்
நாங்க ஆச்சாங்க போடா.
எரிமலை எப்படி வெடிக்கும்?
நீங்க அடிக்கிறாங்க என்னத்தியா பாடுவீங்க நீங்க?
ஓடுங்கடி
ஐயா
ஓடு. ஏ அழகட்ட ஓடுறி, போடுறி.
தாண்ட வாடா. என் தோசை இருக்கிற பத்தியா?
ஐபிஎல் மேட்ச்
ஏ ரவுண்ட் ரவுண்ட் கட்டு, ரவுண்ட் கட்டு, ரவுண்ட் கட்டு.
என்ன அடிச்சிட்டீங்களா நீங்க? வாங்க
ஏய் மூடுறா வாய.
எத்தனை வாடி
எங்கடி அது? எங்கடி
ஏதாவது கேட்கறாங்க.
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னா ஒரு முட்டாளுங்க.
ஏய்
அதோ
நச்சிட்டாளுங்க சொல்லுங்க தான்
யார் வச்சத? மொத்த பேருக்கு வேலை
மஜாவா பண்ணிடுறேன், கவலைப்படாத. ஏய் என்ன போட்டுங்கடா?
ஏய், பார்டர் தாண்டி போற வேலை தாண்டா எங்க வேலையே.
என்ன 999 போடுறானுங்க?
பின்னாடி கிராமத்து பாருங்க.
வாங்க மோங்குது. ஐயோ ஏய் உடுகுடி டேய், ஏன்டா வந்த மோன
ஏய், இப்பதான் நீ அம்சமா இருக்கிற.
சொல்லு.
இதே கோலத்துல உன் ஜமீன்தாராண்ட போற.
உனக்கு நான் போறேன்.
இந்த மாதிரி அவங்கள மன்னிங்க. வாங்க உங்களுக்கு வாவ்
என்னடா போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு, வேலை கொடுத்துட்டு போய் வேலை கொடுத்து வேலை கூப்பிட்டேன், வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டா வேணும்னா உங்க ஜமீன்தார் வந்து எங்க வீட்டு பாத்ரூம் சொல்ற, பாத்ரூம் வாயா.
என்னன்னு சொன்னோம். ஆ ஆ ஆ ஆ
டேய், உங்க ஜமீன்தார் வந்து எங்க பாத்ரூம் கழுவுறானே, அவன் பாத்ரூம சும்மா கழுவ வேணாம் சொல்லுடா, பெடாயில் ஊத்தி கழுவ சொல்றா, பெடாயில் வாயா.
வாவ் ஆ
டேய், உனக்கு யாருன்னா இருக்கிறாங்களா?
என்ன எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, பாட்டிக்கிறாங்க.
உனக்கு குரு குரு மாதிரி யாருன்னா உன்னை வளர்த்துது.
ஓ எங்க ரமேஷ்.
டேய், உங்க குரு பத்தி எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
ஏய் யா
உங்க குரு பத்தி சொல்றேன் கேளுடா.
என்ன?
வந்தவாசி ரோடு, வந்தவாசி தாண்டுமே ராமபுரம் காடு, சுத்தமான அவன் பாடு.
ஆ ஆ வாடா.
ஆமாண்டா, எங்களை என்ன பண்ண முடியும்?
டேய், உன் குருநாதனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட் பேப்பர் பொறுக்கிறது போதும்.
டேய்
எங்க ஊரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட் அவனை பேப்பர் பொறுக்க சொல்றான். போறான் போ.
சிரித்து யாரும் கொஞ்ச முடியாது, வேலாய் பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாது.
முடியாது.
கோவிலுக்கு போன அர்ச்சனை இனிமே எங்களை தேடி வந்தாலே
டேய் உனக்கு பிரச்சனைடா பிரச்சனை.
பையா சீன்ல வந்து ஜமீன்தாரே
இல்ல
ஆ
என் கூட்டு மாட்டு கொண்ட சாணி வந்து வர சொல்ற, சாணி வந்து வர சொல்ற.
ஆனி தானே ஆ சொல்றேன்.
இது
மாமா.
ஏய் என்ன லூஸ் ஆயிட்டே என்ன? ஏய் பாய் கம்முன்னு தானே வந்து நிக்கிறேன் நானு. வயிறு ஏற்றா ஏன்டா ராவா சாப்பிடுற? கூல் ட்ரிங்க்ஸ் போய் சாப்பிடியா?
ஆமாண்டா.
ஆ ஆ அச்சிங்க நடக்கிறா நீ அம்மா.
நான் குடிக்காத
மூதேவி.
ஏய், நான் யாரு?
ஆ
இந்த ஜமீன்தாரு.
உன்ன அதுலயே தான் இருக்கிறியா? நான் யாருலயே இருக்கிறாம்பா உன்ன.
1000 வேலை அறுவடைக்கு தயாராயிடுச்சு.
ஆமா.
என் மனம் எவ்வளவு வேதனை இருக்கு.
ஆ ஐயா வேலை வேலையை கூட்ட சொன்னீங்க.
வேலை வேலை கூட சொல்றீங்களா?
இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு நான் போலாமா?
ஆமா.
ஆ ஏண்டா நீ எனக்கு வேலைக்கார, உனக்கு ஒரு வேலைக்காரனா?
ஏன் சிசியை அனுப்புகிறேன் ஐயா. ஆ ஆமா. அப்ப நான் வசதி வந்தா ஒரு ஆள் சேர்த்துக்க வேண்டியதா வருவான் பார்.
கூப்பிடுறாவன.
ஏய் பிச்சைக்கார நாய ஊடு தந்துட்டா ஊஞ்சா விட்டு வாங்கிடுவா.
குருநாதா,
ஐயோ சிசியா என்னடா பாய் அலங்கோலம்?
என்ன அடிச்சிட்டாளுங்க குருநாதா.
ஏங்க ஏன் சிசியை தோந்துக்கிறான் பாரு.
ஏதா வந்துக்கிறான்.
ஐயா டீசல் காலியாகி போச்சு, ஏன்னு வந்துக்கிறான்.
ஏண்டா?
ஏய் என்னடா ஆச்சு?
என்ன அடிச்சிட்டாளுங்க குருநாதா.
உன் மேல கை வச்சால யார் ஆச்சுது?
அந்த வேலையை குடும்பம் அவ கிடையாது.
யார் வேலையாச்சா?
5 பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாளுங்க,
படிச்சுட்டு வந்தாங்களா?
அடிச்சாளுங்களா?
ஆர்வமா பேசுறாளுங்க.
ஆ
நான் மரியாதையா வேலையை கூப்பிட்டேன், வேலைக்கெல்லாம் வர முடியாது.
வேலை கூப்பிட்டேன்.
ஓன்மா உன் ஜமீன்தார் வந்து என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற, பாத்ரூம் ஆயா?
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாரியே இருக்கிறா.
அதான் மேல.
அச்சிடுவான்டா. சைடுல ஆள் இருந்தா அடிச்சிடுவான். ஐயா தான் பாத்ரூம் கை சொன்னாங்களே, கம்யூனிட்டி என் பேர சொல்லித்தானே. என்னடா
ஒத்தன்னு வச்சுக்கா. உன் பேர சொன்னதும் கீ கீன்னு கீக்கிறாளுங்க.
கீசாங்களா?
பிள்ளைகள அவன அந்த வாசி ரோடு பக்கத்துல ராமாபுர காடு, ரமேஷா சுத்தமான பாடு,
ஆமா, வந்தவாசி ரோடு, மருவத்தூர் போற வழியில ராமாபுரம் காடு. பாடு யாரு? நான் பாடு.
நீ பாடா. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போடுறது போதுமா? இதெல்லாம் வேற செய்யாறு, எங்க ஊர் செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் வெளியில பேப்பர் ஆயான்ட்டாலாம்.
செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல நான் பேப்பர் பொறுக்கணும், பேப்பர் வாய
அதுல வந்து சப்பியாக்கிறா சொல்றா, ஜமீன்தார் பாத்ரூம் என்ன சும்மா கை கூடாது, பெனாயில் ஊற்றி கை விடான்றான்.
தப்ப.
வேணாயிலா
எல்லாத்துக்கும் வாய திறக்கிறாயா?
அந்த அது கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் சொன்னா பொறுத்துக்கணுங்க.
டேய் பொறுத்துக்கினேன்.
ஒத்தி சொன்னா பாரு ஒரு வார்த்தை எனக்கு தெரியுங்க.
என்னடா?
ஏய் உன் ஜமீன்தார இருக்கிறானே, அவனை வந்து என் வீட்டு மாட்டு கோட்டா சாணி வாருடான்றான்.
மாட்டு கொட்டா சாணியை நான் வாரணும்.
உங்க அம்மால நம்ம அடி ரெடி, அவ சாணி வெளியே வரணும்.
சாணி வெளியே போடணும்.
ஏய்
எங்கடா போகிறாருங்க?
எல்லா குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கும்
பொங்கல் வைக்கிறோம்.
முதல்ல அங்க போய் அவளுங்களுக்கு பொங்கல் வைப்பா.
போலாம்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரக்கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. ஏழிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதவி தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதவி தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சிரிக்காமல் நடந்து கொண்ட மனம மகிழ்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. சிரிக்காமல் நடந்து கொண்ட மனம மகிழ்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனது என்றும் இன்ப தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனது என்றும் இன்ப தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசை மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அது அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
பரமசிவன்
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற இந்த வண்டி ஓடும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற இந்த வண்டி ஓடும். உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவான போலே. நான் நிலவு போல சேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே. நான் நிலவு போல சேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் இல்லம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது நீயும் நான் என் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? அரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியம். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பெரிய பீஸ் சுத்திரா மைக் எடுத்துக்கிறா மைக்கு பார்த்தா அடிக்கிறாடி அரைப்படி மூத்திரமே ஆயிடாவோ.
போய் வாடா. உங்களை நிக்கி
வேலைக்கு வாடின்னு சொன்னா வர.
ஆமாங்க, நான் தாங்க சொன்னேன்.
ஏன் சொன்ன?
ஏன் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா, யாரு கேட்கணும்?
யாரை கேட்டு படிச்சாங்க? என்ன கேட்கணும்டி?
ஏன் உங்களை கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கிற முதலாளி தானே.
கஷ்டப்பட்ட நாரியா?
நேடியமா கஷ்டப்படுற?
என்னடி வேலை நட போட்டு அடிச்சு கிடப்ப. வேலைக்கு வாடினா வர முடியாது. சொல்லமா சொல்லலாமா சொல்லலாமா?
பாரியா, காலையில வந்து சாணி பாரியா, சாணி பாரியா.
சொல்லமா?
உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி பாடல பார்த்தா சாணி பாடுறான்.
யோ, எந்த சாணிய சொல்றேன்? சாணம் தெளிச்சு பெருகின்னு வாங்கி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் கொட்டி பத்தியா?
ஆமா, பிச்சைக்கார நாய ஊ வீட்டு தொட்டி நச்சாடியே ரெண்டு குடம் ஊத்துறா ரொம்ப இருக்கு.
1000 குடம் இருக்குது.
ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
ஏன் டேங்க பாத்தியாடா பின்னால?
தொட்டி ஆண்ட ஏன்டா நிப்ப?
ஏய், என் தொட்டி பெரிய தொட்டி.
ஆமா, அடிமை நாய்ங்கள எழுத்து பேசலாமா?
வேலைக்கு கூப்பிட்டு வேலைக்கு வரணும். அதை விட்டுட்டு
மம்மி மம்மி,
ஆளு கும்பலா ஆளு பார்த்தா அம்மி மாரி இருக்கிறா, மம்மி ஆகும்.
யாருமா அவங்க?
ஏமா ஏன் வந்தது வராதமா அடிக்கிறாங்க?
ஒன்பதுன்னு போடுறானுங்க அவங்க.
என்னம்மா செய்வது? யார் தெரியுமா அவரு? இவன் தம்மா ஜமீன்தாரு.
யார் அவரு? ஐயோ,
ஆமாம்மா, ஆமா.
நிஜமாவா? ஏமா அடிக்கிறாங்க?
ஏமா இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு என்ன அடிமேல அடி அடிக்கிறாரு.
ஓ, கணக்கு பிள்ளை வந்தா இப்ப நேரடியா இவரு வந்துட்டாரா?
ஆமாம்மா.
இங்க பாருங்கம்மா, வேலை செய்யற வேலைக்காரனை கூட பார்க்காம உங்களை போட்டு இப்படி அடிச்ச பிறகு இனிமேல் உயிரே போனா கூட நீங்க வேலைக்கு போக கூடாது.
இனிமே நம்ம அடிமையா இருக்க கூடாதுமா.
என்னம்மா செய்வது? காலம்புல அங்கதான் அடி உத வாங்கி.
போகாதனா போகாத போய.
அவதான் பேசுறேன்.
நீ கஷ்டப்பட்ட காலெல்லாம் போதும் தாயே.
ஐயோ,
நாங்க படிச்சிருக்கிறோம், இனிமே நாங்க வேலைக்கு போறோம்.
ஆமா,
அம்மா நான் போறேம்மா வேலைக்கு. நீ போவாத, நான் போறேன் வாம்மா.
கம்பெனி வேலைக்கு கூப்பிடுறாங்களா? போ. வாங்கடி வாங்கடி, உங்க எத்தனை பேர் வர்றீங்க?